Hi everyone, welcome to our channel Aathichoodi TNPSC Academy. Myself Bharat. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா TNPSC Previous Year Questions 2024ல HCF and LCM மீ.பொ.வ மற்றும் மீசிமா டாபிக்ல இருந்து 19 கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் 7 கொஷினுக்கு நம்ம ஆல்ரெடி எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கோம். நீங்க பார்க்கலாம், கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பாருங்க. இன்னைக்கு அடுத்த 6 கொஷின்ஸ்க்கான வீடியோ தான் இதுல பார்க்க போறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
கொஷின் போயிடலாம். What is the smallest 5-digit number that is exactly divisible by 156 and 124? 156 மற்றும் 124 ஆகிய எண்களால் சரியாக வகுபடக்கூடிய மிகச்சிறிய ஐந்திலக்க எண் என்ன அப்படின்னு கொடுத்துட்டு இந்த 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ரைட்டா? ஸோ கொஸ்டின் என்ன அப்படின்னா இந்த ரெண்டு நம்பராலையும் டிவைடு, அதாவது வகுபடக்கூடிய மிகச்சிறிய ஐந்திலக்க எண், ஸ்மாலஸ்ட் 5 டிஜிட் நம்பர் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம், இந்த ரெண்டு நம்பராலையும் அந்த ஐந்திலக்க எண் வகுபடுதுன்னா அப்ப இந்த ரெண்டு நம்பருக்கும் பொதுவான மடங்காதான் அது இருக்கணும். அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம், இந்த ரெண்டு நம்பருக்கும் மீசிமா கண்டுபிடிச்சிடலாம், LCM. So 156 124 இந்த ரெண்டு நம்பருக்கும் LCM. So பாருங்க, 2 ஆல் டிவைட் பண்ணலாம். So 2 into 7 14, remainder 1 16, 2 into 8 16, 2 6 are 12, 2 2 are 4. Again 2 all divide பண்ணலாம். 2 into 3 6, remainder 1 18, 2 into 9 18, 2 3 are 6, 1 2 are 2. இதுக்கப்புறம் இது ரெண்டையும் காமனாக டிவைட் பண்ண முடியாது. ஸோ இப்போ எல்லா நம்பரையும் மல்டிப்ளை பண்ணிக்கலாம் LCMங்கனால. 2 into 2 4 into 39 into 31. So first இது ரெண்டு நம்பர் மல்டிப்ளை பண்ணிக்கலாமா? 4 9 are 36, remainder 3, 4 3 are 12, 12 plus 3 156. ஓகேங்களா? இன்ட்டு 31. ஸோ அப்போ 156 இன்ட்டு 31 மல்டிப்ளை பண்ணுமா? ரைட். இப்போ என்ன பண்ணும், 156 31 டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணும். நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்றேன், 3 ஆல மல்டிப்ளை பண்றேன். 6 3 are 18, remainder 1, 3 5 are 15, 15 plus 1 16, remainder 1, 1 3 are 3, 3 plus 1 4. இப்போ 3 டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணியாச்சா? அப்படியே ஒரு 0 போட்டுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணியாச்சு, 30 டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணியாச்சு. ஆக்சுவலாக எத்தனை டைம் மல்டிப்ளை பண்ணோம், 31 டைம்ஸ். நாம 30 டைம்ஸ் பண்ணியாச்சு. இன்னும் 1 டைம், 1 into 156 156 அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. 6 8 plus 5 13, remainder 1 8 4. அப்போ இந்த ரெண்டு நம்பருக்கான LCM என்ன அப்படின்னா 4836. இந்த ரெண்டு நம்பருக்கான LCM 4836. Right. இப்போ இந்த ரெண்டு நம்பருக்கு LCM கண்டுபிடிச்சாச்சா? அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும், இந்த எண்களால் வகுப்படக்கூடிய மிகச்சிறிய ஐந்து எண், ஸ்மாலஸ்ட் 5 டிஜிட் நம்பர். அது டைரக்ட் மெத்தட் ஒன்று இருக்கு, பட் ஷார்ட்கட் ஒன்று சொல்லி தரேன். இதுல இருந்து டைரக்டா ஆன்சருக்கு எப்படி போறதுன்னு சொல்றேன், கவனிங்க. இப்போ பாருங்க, நமக்கு LCM என்ன கிடைச்சிருக்கு, 4836 கிடைச்சிருக்கா? இதுவே ஒரு பெரிய நம்பர் தான். அதாவது இந்த ரெண்டு நம்பருக்கான மீசிமா பார்த்தோன்னா 4 இலக்கம் 4 டிஜிட்ல கிடைச்சிருக்கு. ரைட். சரி, நியர்லி 5000 பக்கத்தில் இருக்கா? அப்ப சிம்பிள், நம்ம வேலை ரொம்ப ஈஸியா முடிஞ்சிடும். எப்படின்னா பாருங்க, இது 1 டைம் 1 into 4836 4836 double பண்ணீங்கன்னா 9672 வரும். டபுள் பண்ணா 9000 ரேஞ்சில் இருக்குன்னா அது 10,000 விட கம்மியா இருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த நம்பரை நீங்க இன்ட்டு 3 பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன்சரே வந்துடும். நான் சொல்றது புரியுதா? ஏன்னா இந்த நம்பரால வகுப்படக்கூடிய மிகச்சிறிய ஐந்து இலக்க எண் இது இதனுடைய மல்டிபிள் தானே, இதனுடைய மடங்கா தானே இருக்கும் அது. ஏன்னா இந்த நம்பரால வகுப்படுதுன்னா அது என்னது? கண்டிப்பா இந்த நம்பரோட மடங்கா இருக்கணும், மல்டிபிளா இருக்கணும். அப்போ 1 டைம்னா இதே தான் வரும், 2 டைம்ஸ்னா 9000 ரேஞ்சில் இருக்கு. அப்ப 3 டைம்ஸ் போட்டா கண்டிப்பா 10,000 தாண்டி வந்துடும். ஸோ அதுதான் இதனுடைய மூணாவது மடங்கு. அப்ப அதுதான் ஆன்சர். அப்ப கண்டிப்பா இதை மூணாவது பெருக்கினா முடிஞ்சு பாருங்க. 6 3 sir 18, remainder 1, 1 3 sir 3 into 3 9, 9 plus 1 10, remainder 1, 8 3 sir 24, அந்த ரிமைண்டர் 1 இருந்துச்சு இல்லையா, 25. இப்பயே ஆன்சர் போனாலே ஆன்சர் கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். பாருங்க, ஏன்னா எல்லா நம்பரும் கடைசி நம்பர் 8, அதனால தான் அந்த 8 போடுறப்ப எதுவுமே சொல்ல. எல்லாத்துலயும் கடைசி நம்பர், ஐ மீன் ரெண்டாவது நம்பர் 0 0, மூணாவது நம்பர் 5. அங்க 5 எந்த இடத்துல வருது? இங்க லாஸ்ட் ஆப்ஷன் மட்டும் தான் வருது. ஸோ கண்டிப்பா அந்த ஆன்சரா இருக்கும். செக் பண்ணிடலாமா? பாருங்க, இப்ப என்ன வந்துச்சு? 24 + 1 25, ரிமைண்டர் 2 4 3 sir 12, 12 + 2 14. அழகா அந்த ஆன்சர் வந்துருச்சா? சிம்பிளா இதுல இருந்து ஆன்சர் எடுத்துடலாம். ஓகேவா? சரி, டைரக்ட் மெத்தட் எப்படி சார்னா அதையும் சொல்லிடுறேன். மிகச்சிறிய ஐந்து இலக்க எண் சொன்னதுனால நம்ம என்ன பண்ணோம்? ஐந்து இலக்க எண் எடுத்துக்கணும். ஸோ ஸ்மாலஸ்ட் 5 டிஜிட் நம்பர் இதுதான் 10,000. அதை இந்த LCM ஆல டிவைட் பண்ணும். நமக்கு LCM என்ன கிடைச்சிருக்கு? 4836. ஸோ டெஃபினட்டா 10,000ல எத்தனை 4000 ரேஞ்சில் இருக்கும்? 2 டைம்ஸ் தான் இருக்கும். ஸோ பாருங்க, 6 2 sir 12, remainder 1, 3 2 sir 6, 6 plus 1 7, 8 2 sir 16, remainder 1, 4 2 sir 8, 8 plus 1 9. So பாருங்க, மைனஸ் பண்ணிக்கலாமா? 10 minus 2 8, 9 minus 7 2, 9 minus 6 3, 9 minus 9 0. So remainder எவ்வளோ கிடைச்சிருக்கு? 328. ஸோ அப்போ ஆன்சர் எப்படி கண்டுபிடிக்கணும்னா அந்த ஸ்மாலஸ்ட் 5 டிஜிட் நம்பர் அப்படியே எழுதிக்கோங்க, ப்ளஸ் ஸோ இந்த வகுத்தி divisor minus remainder. So 4836 minus remainder எவ்வளோ? 328. ஸோ பாருங்க, இந்த 10,000 அப்படியே வச்சுக்கோங்க, 6 இங்கே 8, அப்போனா 16, 16 minus 8 8. அப்போ இங்கே பாரோ வாங்கினால என்ன இருக்கும்? 2, 2 minus 2 0. இங்கே என்ன இருக்கு? 8, 8 minus 3 5. இங்கே என்ன இருக்கு? 4. ஸோ அப்புறம் ரெண்டையும் ஆட் பண்ணுங்க, 14,508. அவ்வளோதான், சிம்பிளாக முடிச்சுட்டோம். ரைட். ஸோ இது டைரக்ட் மெத்தடு. பாருங்க, இந்த போர்ஷனே தேவையில்லை, டைரக்டா இங்கிருந்தும் கண்டுபிடிக்கலாம்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ நீங்க இப்படியே கண்டுபிடிச்சாலும் சரி, இல்லை இந்த மாதிரி போட்டாலும் சரி, ஆன்சர் சிம்பிளாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். Question number 9. What is the greatest possible volume of a vessel that can be used to measure exactly the volume of milks in cans, bracket in full capacity of 100 liters, 120 liters and 160 liters?
முழுவதுமாக நிரப்பப்பட்டுள்ள 100 லிட்டர், 120 லிட்டர், 160 லிட்டர் கொள்ளளவு உள்ள கலன்களில் பாலினை சரியாக அளக்கக்கூடிய பாத்திரத்தின் அதிகபட்ச கொள்ளளவு என்ன அப்படின்னு கொடுத்துட்டு இந்த ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரைட், இது எல்லாத்தையும் அளக்கிறதுக்கு இதை விட பெரிய, அதாவது இதை விட பெருசா கெப்பாசிட்டி இருக்கிற ஒரு கேன் இருக்கக்கூடாது, இதை விட சின்னதா இருக்கிறதா எடுத்துக்கணும். அப்பதான் இதை அளக்க முடியும். இல்லைன்னா அதை அளக்கலாம் முடியாது. உதாரணத்துக்கு இப்போ 100 லிட்டர்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ கம்மியான, அதை விட கம்மியாக ஒரு 50 லிட்டர் 20 லிட்டர் அந்த மாதிரி ஒரு கேன் எடுத்தால் தான் இதை அளக்கவே முடியும். இதுவே ஒரு 200 லிட்டர் can எடுத்தீங்கன்னா அந்த 100 லிட்டர் தூக்கி அப்படியே தான் ஊற்றிக்க முடியும், அளக்கலாம் முடியாது. ஸோ அப்போ எதையாவது மெஷர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்கன்னா அதை விட சின்னதாக இருந்தால் தான் அதை மெஷர் பண்ண முடியும். அப்போ இந்த எண்களை விட சிறியதாக இருக்கணும் அப்படின்னா அப்ப நீங்க HCF கண்டுபிடிக்கணும். ஏன்னா மீபேவா தான் எப்படி இருக்கும், கொடுக்கப்பட்ட எண்களில் சிறிய எண்ணுக்கு சமமாகவோ அல்லது அதை விட சிறியதாகவோ அமையும். எது? மீபேவா, HCF. அப்ப இந்த எண்களுக்கு HCF கண்டுபிடிச்சா முடிஞ்சுது. ரைட்டா? ஸோ பாருங்க, 100, 120, 160 இந்த மூணு நம்பருக்கும் HCF கண்டுபிடிக்க போறோம். HCFனா it contains only common factors. ஓகேவா? பொதுவான வகுத்திகளை மட்டுமே கொண்டது மீபேவா. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நான் 2ஆல் டிவைட் பண்றேன். ஸோ டிவைட் பண்ணா 100ல பாதி 50, 120ல பாதி 60, 160ல பாதி 80. அகைன் 2ஆலேயே டிவைட் பண்ணலாம். பாருங்க, 50ல பாதி, 60ல பாதி, 80ல பாதி. ஸோ இப்போ என்ன பண்ண முடியாது, 2ஆல் டிவைட் பண்ண முடியாது. ஸோ 5, 5 into 5, 5 into 6, 5 into 8. இதுக்கப்புறம் காமன் டிவைசரே இல்லை. மீபேவானா கண்டிப்பாக காமன் டிவைசர், பொதுவான வகுத்தி மட்டும்தான் இருக்கணும். அப்போ HCF என்ன வருதுன்னு சொல்லி பாருங்க. பாருங்க, 2 2 sir 4, 4 into 5 20. அப்போ HCF 20. ஸோ HCF கண்டுபிடிச்சா முடிஞ்சு. ரைட்டா? ஸோ ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பி ஆன்சர். ரைட், ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின். ரைட், வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். Question number 10. The LCM of two numbers is 630 and their HCF is 9. Full stop. If the sum of the numbers is 153, comma, their difference is dash. இரு எண்களின் மீசிமா 630 மற்றும் மீபேவா 9. Full stop. மேலும் அந்த எண்களின் கூடுதல் 153 எனில் அவற்றின் வித்தியாசம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ரைட்டா? ஸோ இப்போ நமக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்க? மீசிமா, மீபேவா, இரு எண்களின் கூடுதல், இரு எண்களின் வித்தியாசம் என்ன? இரு எண்கள்னாலே நமக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இரு எண்களின் பெருக்கல் பலன் A into B. இரு எண்களின் பெருக்கல் பலன் எதுக்கு ஈக்குவலா இருக்கும்னா அந்த ரெண்டு நம்பரோட HCF into LCMக்கு ஈக்குவலா இருக்கும். இரு எண்கள்னா இதுதான் கான்செப்ட். ரைட், இந்த இரு எண்கள் கொடுக்கவே இல்லை. அப்ப A into B ABன்னு எடுத்துக்கலாம். HCF எவ்வளவு கொடுத்துருக்காங்க? 9. LCM எவ்வளவு கொடுத்துருக்காங்க? 630. அப்ப A into B equal to அப்படியே மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. 9 into 0 0, 9 3 sir 27, remainder 2, 54 56. So அந்த ரெண்டு நம்பர் பெருக்குனா என்ன வந்திருக்கு? 5670. ரைட். ஸோ இப்போ எப்படி கண்டுபிடிக்கலாம்னா பாருங்க, ஒரு ஃபார்முலா இருக்கும். A plus b whole square minus a minus b whole square equal to 4 into ab. Simplification இருக்கிற ஒரு ஃபார்முலா. எல்லாம் உங்களுக்கே தெரியும். A plus b whole square எல்லாத்துக்கும் ஃபார்முலா தெரியும். என்னது? A square plus b square plus 2ab.
A minus b whole square formula என்ன? A square plus b square minus 2ab. இப்போ இந்த மைனஸ் உள்ள போச்சுன்னா அந்த பிளஸ் a ஸ்கொயர்ங்கிறது மைனஸ் a ஸ்கொயரா மாறும். இங்க ஒரு a square, இங்க a square இருக்கா, கேன்சல் ஆயிடும். B square plus b square, இது மைனஸ் உள்ள போறப்ப மைனஸ் b square. அப்ப இங்க இருக்கிற பிளஸ் b ஸ்கொயரும் இங்க இருக்கிற மைனஸ் b square cancel ஆயிடும். இங்க மைனஸ் 2ab, இந்த மைனஸ் உள்ள போறப்ப அது பிளஸ் 2ab மாறும். அப்ப இங்க ஒரு 2ab, இங்க ஒரு 2ab, 2ab plus 2ab 4ab னு வந்துடும். ரைட்டா? அவ்வளவுதான். பாருங்க, a plus b, a plus b ஓட வேல்யூ என்ன? 153. அப்ப இதுக்கு பதிலா 153 ஸ்கொயருக்கு square minus a minus b தான் கண்டுபிடிக்கணும், அதை அப்படியே வச்சுக்கோங்க. 4 into ab, ab ஓட வேல்யூ எவ்வளோ? 5670, அதை அப்படியே போட்டுக்கோங்க. ரைட்டா? சரி, இப்போ அடுத்தது 153க்கு ஸ்கொயர் எப்படி கண்டுபிடிக்கலாம் பாருங்க. இது ஒரு 3 டிஜிட் நம்பரை இப்படி பிரிச்சுக்கோங்க ரெண்டா. 15 ஸ்கொயர் எவ்வளோ? 225. 3 ஸ்கொயர் 09 போட்டுக்கணும். அடுத்து இந்த மூணு நம்பரையும் பெருக்கிக்கோங்க. 2 into 15 30, 30 into 3 90. அப்படியே ஆட் பண்ணுங்க, முடிஞ்சு. 9 0 5 plus 9 14, remainder 1 3 2. So 153க்கு square எவ்வளோ அப்படின்னா 23,409. அப்படியே எழுதிக்கும் 23409. அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த 4ஆல மல்டிப்ளை பண்ணுங்க. 0 7 4 sir 28, remainder 2, 24 24 plus 2 26, remainder 2, 20 22. இது ரெண்டையும் பெருக்கணும். இந்த minus a minus b whole square இந்த சைடு கொண்டு வந்துருங்க. அப்போ மைனஸ் இங்கிட்டு வந்தா plus a minus b square, அதாவது இது மட்டும் தான் ப்ளஸ்ஸாக மாறும், பிராக்கெட் கொடுக்குறதா எதுவும் பண்ணாது. நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்? இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணியாச்சு. இது இந்த சைடு கொண்டு வந்தாச்சா, இந்த நம்பர் இங்கிட்டு கொண்டு வந்துருங்க. அப்போ 23409 minus 22680 equal to இந்த பக்கம் என்ன இருக்கு? A minus b whole square அப்படியே வச்சுக்கோங்க. ரைட்டா? ஸோ 9 இங்கே 0, அப்போ 9 வருமா? 0 8, அப்படின்னா 10 மைனஸ் 8 2. அப்போ இங்கிருந்து பார் வாங்கியிருக்கோம், இங்கே 3 இருக்கும், இங்கே 6 இருக்கு. அப்போ 3 பார் வாங்கினா 13, 13 மைனஸ் 6 7. இப்போ இங்கே என்ன இருக்கும்? 2 இருக்கும். 2 மைனஸ் 2 0, 2 மைனஸ் 2 0. அப்போ 729 கிடைச்சிருக்கு. இங்கே என்ன இருக்கு? A minus b whole square. நமக்கு என்ன வேணும்? A minus b மட்டும் தான் வேணும். ஸோ அப்போ a minus b equal to இந்த ஸ்கொயர் இங்கிட்ட வந்தா ரூட். ஸோ 729க்கு ரூட் எடுத்தா 27. ஓகேங்களா? ஸோ அப்போ a minus பியோட வேல்யூ 27. ஸோ ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சி ஆப்ஷன். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கொஷின். ரைட்டுங்களா? ஸோ இந்த மாதிரி டைப்லையும் அடிக்கடி HCF LCM base பண்ணி ஏதாவது ஒரு கொஷின் கேட்டுகிட்டே தான் இருக்காங்க, பார்த்து வச்சுக்கோங்க. இந்த ஃபார்முலா மெயினாக பார்த்து வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி. ரைட், வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். Question number 11, the highest common factor, அதாவது HCF of two numbers is 2 and the lowest common multiple bracketல LCM is 154. Full stop. If the difference between the numbers is 8, comma, then the sum is dash. இரு எண்களின் மீப்பெரு பொது காரணி 2 மற்றும் மீச்சிறு பொது மடங்கு 154. Full stop. அவ்விரு எண்களுக்கிடையே உள்ள வேறுபாடு 8, எனில் கமா அவற்றின் கூடுதல் டேஷ். ஸோ ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. போன கொஸ்டினோட அப்படியே ஆப்போசிட். போன கொஸ்டின்ல கூடுதல் கொடுத்துட்டு டிஃபரன்ஸ் கேட்டாங்க, இதுல டிஃபரன்ஸ் கொடுத்துட்டு கூடுதல் கேட்காங்க. போன கொஸ்டின் மாதிரி ஏதாவது சால்வ் பண்ண போறோம். மாதிரி இரு எண்கள்லாம் நம்ம ஃபார்முலா என்ன சொன்னோம்? இரு எண்களின் பெருக்கல் பலன் A into B equal to அந்த இரு எண்களின் HCF into LCM, மீபேவா இன்ட்டு மீசிமா. இரு எண்கள் கொடுக்கவே இல்லை. அப்ப A into B ஏபின்னு எடுத்துக்கோங்க. HCF எவ்வளவு கொடுத்துருக்காங்க? 2. LCM எவ்வளவு கொடுத்துருக்காங்க? 154. So therefore AB equal to 2 into 154 308. Right. So போன கொஸ்டின்ல எடுத்த அதே ஃபார்முலா தான். என்ன formula? A plus B whole square minus A minus B whole square equal to 4 into AB. A plus B whole square, A plus B தெரியாது. So A plus B whole square அப்படியே வச்சுக்கோங்க. Minus A minus B, A minus B ஓட வேல்யூ என்ன? 8. So 8 ஸ்கொயருக்கு ஸ்கொயர். 4 into AB, AB ஓட வேல்யூ என்ன? 308. So 308. ரைட்டா? சரி பாருங்க, A plus B whole square அப்படியே வச்சுக்கலாமா? மைனஸ் 8 ஸ்கொயர் எவ்வளோ? 64. இங்க 4 ஆல மல்டிப்ளை பண்ணா 4 into 308 1232 வரும். ரைட். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, A plus B whole square equal to 1232. இந்த மைனஸ் 64 இங்கிட்டு வந்துச்சுன்னா plus 64. So A plus B whole square equal to அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க, 2 plus 4 6, 3 plus 6 9, 1 2. So A plus B தான் நமக்கு வேணும். இந்த ஸ்கொயர் இங்கிட்டு வந்துச்சுன்னா ரூட்டு. ஸோ 1296க்கு ரூட் எடுக்கணும். ஸோ அப்படி ரூட் எடுத்தால் எவ்வளோ வரும் அப்படின்னா 36. ஓகேவா? ஸோ ரூட் எடுக்கிறதுலாம் நம்ம ஷார்ட்கட் பிளேலிஸ்ட்ல போய் பார்த்துக்கோங்க, ஃபாஸ்ட்டாக எப்படி ரூட் எடுக்கிறதுன்னு. நான் எப்பயுமே சஜஸ்ட் பண்ணுறது TNPSC படிக்கிறவங்களுக்கு மினிமம் 30 நம்பருக்கு ஸ்கொயர் மனப்பாடமாக தெரியணும், 10 நம்பருக்கு கியூப் மனப்பாடமாக தெரியணும். அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரைட். ஸோ ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பி ஆன்சர். ரைட்டா? ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின் பாருங்க, சேம் டைப் தான். ஓகேவா? ஸோ அதில் ஏ பிளஸ் பி கொடுத்துட்டு ஏ மைனஸ் பி கேட்குறாங்க, ஏ மைனஸ் பி கொடுத்துட்டு ஏ பிளஸ் பியும் கேட்குறாங்க. இந்த மாதிரி சம் ஒன்று கேட்டுக்கிட்டே இருக்காங்க அடிக்கடி, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ரைட். வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். Question number 12, find the HCF of அப்படின்னு கொடுத்து இந்த மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. 396, 504, 636. 396, 504, 636 ஆகியவற்றின் மீ.பொ.வ காண்க அப்படின்னு கொடுத்துட்டு இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ டைரக்ட் கொஸ்டின் தான். இந்த மூணு நம்பருக்கு HCF கண்டுபிடிச்சா முடிஞ்சது. ரைட். ஸோ பார்க்கலாமா? ஸோ பாருங்க, 396, 504, 636 இந்த மூணு நம்பருக்கும் இப்போ நம்ம கண்டுபிடிக்கிறது மீபேவா HCF. மீபேவான என்ன? பொதுவான வகுத்திகளை மட்டுமே கொண்டது. HCF contains only common divisors. அப்ப இந்த மூணு நம்பரையும் டிவைட் பண்ண முடிஞ்சா மட்டும்தான் பண்ணணும், இல்லைன்னா பண்ணக்கூடாது. பாருங்க, இது எல்லாமே மூணுமே இரட்டைப்படை எண்கள், ஈவன் நம்பர். ஸோ நான் 2 ஆல் டிவைட் பண்றேன். 1 time remainder 1, 9 times 18 remainder 1 16, so 8. Next 2 2 are 4, remainder 1 5 2.
2 into 3 1 time, remainder 1, so 8. So again இந்த மூணு நம்பருமே பாருங்க இரட்டைப்படை எண்கள். ஸோ 2 ஆலே டிவைட் பண்றேன். 2 9 are 18, remainder 1 18, அப்போ 9 times. 1 time 2 2 are 4, remainder 1 6, 1 2 are 2, remainder 1 11, அப்போ 5 1, அப்போ 9. ஸோ இதுக்கப்புறம் பாருங்க இந்த மூணு நம்பருமே பார்த்தீங்கன்னா இது ஒன்று மட்டும் தான் இரட்டைப்படை எண், இது ரெண்டு ஒற்றைப்படை எண்கள். ஈவன் நம்பர்ஸ் ஆட் நம்பர் கலந்து வந்திருக்கு. அப்போ 2 ஆல் டிவைட் பண்ண முடியாது, 3 ட்ரை பண்ணலாம். So 3 into 3 3 into 3, 3 4 are 12, 3 2 are 6, 3 5 are 15, 3 3 are 9. இதுக்கப்புறம் மூவ் ஆகுமானா 53 எந்த நம்பராலும் டிவைட் பண்ண முடியாது. ஏன்னா 53 என்பது ஒரு பகா எண், பிரைம் நம்பர். ஸோ இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸோ HCF பொதுவான வகுத்திகளை மட்டுமே கொண்டது. ஓகேவா? ஸோ அப்போ இந்த நம்பர்ஸை மட்டும் தான் எடுத்துக்கணும். So 2 2 are 4, 4 3 are 12. So அப்போ அந்த எண்களோட மீ.பொ.வ என்ன, HCF என்ன அப்படின்னா 12. ஓகேவா? ஸோ டி ஆன்சர் சரி. ரைட், ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு கொஸ்டின். ரைட், வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். Question number 13, find the HCF of the polynomials அப்படின்னு கொடுத்துட்டு இந்த ரெண்டு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. X cube plus x square minus x plus 2 and 2x cube minus 5x square plus 5x minus 3. இது ரெண்டையும் கொடுத்துட்டு இதன் மீப்பெரு பொது காரணியை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ரைட்டா? சரி, இப்போ இந்த மாதிரி கொடுத்தா நம்ம கண்டிப்பா என்ன பண்ணணும் அப்படின்னா இது ரெண்டையும் பார்த்தீங்கன்னா யூக்ளிட் வகுத்தல், யூக்ளிட் டிவிஷன் யூஸ் பண்ணி தான் சால்வ் பண்ணும். ரைட்டா? ஸோ அப்போ எப்படின்னா ஃபர்ஸ்ட் பாருங்க எக்ஸ் கியூப் எக்ஸ் கியூப், ஆனா இது 2x cube, அப்போ இதுதான் பெருசு. ஸோ அப்போ இதை உள்ள வச்சுட்டு இதால நம்ம டிவைட் பண்ணுவோம். ரைட்டா? சரி, அப்போ இந்த மாதிரி வகுத்தல் வந்து ஸ்டெப்பு தான் கொஞ்சம் பெருசாக வரும், ஆனால் ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு கொஷின். ஸோ பார்த்துக்கோங்க. அப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் டேர்ம் இந்த ஃபர்ஸ்ட் டேர்ம் பார்க்கணும். இதோட எதை பெருக்குனா எக்ஸாக்டா சைன் மாறாம இங்க இருக்கிற டேர்ம் வரும்னு பார்த்தா போதும். இங்க 2x cube இருக்கு, இங்க வெறும் எக்ஸ் கியூப் இருக்கு. அப்போ 2 ஆல மல்டிப்ளை பண்ணா இந்த நம்பர் வந்துருமா? அப்போ இந்த ஈக்குவேஷன் ஃபுல்லா 2 ஆல மல்டிப்ளை பண்ணுங்க. 2 into x cube 2x cube, அடுத்தது பிளஸ், இங்கேயும் plus, so plus 2 into x square 2x square, அடுத்தது பிளஸ், இங்க பிளஸ் இங்க மைனஸ், அப்போ மைனஸ் 2 into x 2x, அடுத்தது பிளஸ் 2 2 are 4. இப்போ என்ன பண்ணும், இந்த செகண்டா எழுதிருக்க ஈக்குவேஷன் எல்லாமே சைன் சேஞ்ச் பண்ணிக்கணும். பிளஸ்ஸா இருந்தா மைனஸ் போட்டுக்கணும், மைனஸா இருந்தா பிளஸ் போட்டுக்கணும். ஸோ இங்க பிளஸ் அதனால மைனஸ் போட்டுக்கலாம், இங்க பிளஸ் மைனஸ், இங்க மைனஸ் அதனால பிளஸ் போட்டுக்கலாம். ஸோ இங்க மைனஸ். ஸோ பாருங்க, plus 2x cube minus 2x cube cancel ஆயிடும். Minus 5x square minus 2x square, same சைன்னா add பண்ணி சேம் சைன் போட்டுடணும். 5 + 2 7, அப்போ மைனஸ் 7x square plus plus, அப்போ 5x plus 2x, அப்போ என்ன வரும், பிளஸ் 7x வந்துடும். மைனஸ் மைனஸ் சேம் சைன்னா சேம் சைன் போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. 3 + 4 7. ரைட். ஸோ இங்க நம்ம கிடைச்சிருக்க மூணு டேர்மையும் பாருங்க, minus 7x square plus 7x minus 7, எல்லாத்துலேயும் 7 காமனா இருக்கு.
இந்த எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் இருக்கனால -7 காமனாக வெளியே எடுத்தோம் அப்படின்னா அப்போ பேலன்ஸ் நமக்கு என்ன கிடைக்கும்? X square. அப்போ இங்கிருந்து மைனஸ் நம்ம காமனாக எடுத்து இன்னொரு மைனஸ் இருக்கும். ஏன்னா மைனஸ் மைனஸ் பிளஸ் ஆயிடுச்சா? 7 வெளியே எடுத்தாச்சு எக்ஸ். இங்கே என்ன இருக்கும்? மைனஸ் எடுத்ததுனால +1. டவுட்டாக இருந்துச்சுன்னா அப்படியே உள்ள மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. -7 into x square -7x square, minus into minus plus 7 into x 7x, minus into plus minus 1 into 7 7. கரெக்டாக இருக்கா? ஸோ அப்போ இனிமேல் இந்த டேர்ம் வச்சுக்கிட்டு இதை டிவைட் பண்ணலாம். ஏன்னா இதை விட இது சின்னதாயிடுச்சு. இப்போ இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு, இங்கே எக்ஸ் கியூப் இருக்கு. அப்போ சின்ன நம்பர் வச்சு தான் பெரிய நம்பர் டிவைட் பண்ணும். அப்போ இதை வச்சு இனிமேல் இதை டிவைட் பண்ணுங்க. ரைட். ஸோ பாருங்க, இப்போ எக்ஸ் ஸ்கொயர் இங்க இருக்கிறது அப்படியே எழுதிக்கோங்க, -x + 1. இதை வச்சுக்கிட்டு இப்போ நம்ம எதை டிவைட் பண்ண போறோம் அப்படின்னா x cube plus x square minus x plus 2. ரைட்டா? சரி, நான் முன்னே சொன்ன மாதிரி இந்த மாதிரி வந்தா வகுத்துல பார்த்துட்டு பயந்துடக்கூடாது. ரொம்ப ரொம்ப எளிமை. இங்க ஃபர்ஸ்ட் டேர்ம், இங்க ஃபர்ஸ்ட் டேர்ம், இதால எதை பெருக்குனா இந்த ஃபர்ஸ்ட் டேர்ம் சைன் மாறாம வரும். எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு, எக்ஸ் கியூப் இருக்கு. அப்ப எக்ஸால மல்டிப்ளை பண்ணா போதுமா? ஏன்னா x square into x x cube. ரைட்டா? நெக்ஸ்ட் இங்க பிளஸ், இங்க minus, plus into minus minus, x into x x square. Right. Plus into plus plus, 1 into x x. அப்போ இப்போ என்ன பண்ணணும்? சைன் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. பிளஸ் இருந்தால் மைனஸ் போட்டுக்கோங்க, மைனஸ் இருந்தால் பிளஸ் போட்டுக்கோங்க, பிளஸுக்கு மைனஸ். அப்போ plus x cube minus x cube cancel. அடுத்து பாருங்க, ரெண்டுமே பிளஸ் ஆட் பண்ணி same sign, x square plus x square 2x square வந்துடும். சேம் சைன் ஆட் பண்ணி சேம் சைன் போட்டுக்கோங்க, x plus x minus 2x plus 2 அப்படியே போட்டுக்கலாம். ரைட்டா? இப்போ நெக்ஸ்ட் இங்க எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு, இங்க 2x square இருக்கு. அப்போ இதோட எதை பெருக்குனா 2x square வரும், பிளஸ் 2. ஓகேவா? ரைட். ஸோ பாருங்க, அப்போ 2 into x square 2x square. அடுத்து plus into minus minus, 2 into x 2x. அடுத்து plus into plus plus, 1 into 2 2. Right. அடுத்து சைன் சேஞ்ச் பண்ணுமா? பாருங்க, மைனஸ், இங்க மைனஸ் பிளஸ், இங்க minus, plus 2x square minus 2x square, minus 2x plus 2x plus 2 minus 2, அப்போ 0. ரைட். இப்போ இது யூக்ளிட் வகுத்தல்னு சொன்னா ரைட், என்ன பண்றோம்? இதை வச்சு இதை வகுத்தோம், இது மீதியா வந்துச்சு. இதை வச்சுக்கிட்டு இப்போ என்ன பண்ணோம்? அந்த வகுத்தியை வகுக்கிறோம், 0 வந்துச்சு. சப்போஸ் மீதி வந்து அந்த மீதி வச்சுட்டு இதை வகுக்கணும். இப்படிதான், இதுக்கு பேர் தான் யூக்ளிட் வகுத்தல். ஃபைனலா எந்த வகுத்தியை வச்சு டிவைட் பண்றப்ப 0 வருதோ அதுவே HCF, அதுவே மீ.பொ.வ. எதை வச்சு வகுக்கிறப்ப 0 வந்துச்சு? X square minus x plus 1. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா minus square minus x plus 1 மூணாவது ஆப்ஷன் சரி. ஓகேவா? ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின். ஸ்டெப்ஸ் தான் பெருசா இருக்கும், ரொம்ப ரொம்ப எளிமையானது. இன்னொரு அடிஷனல் இன்ஃபர்மேஷன், உங்களுக்கு தேவையான ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஸ்டின் நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா பயந்துக்கிறாங்க, பெருசா இருக்கு சால்வ் பண்ண முடியலன்னு. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் சொல்றேன், ரொம்ப ரொம்ப எளிமை. இந்த ஃபர்ஸ்ட் டேர்ம் மட்டும் நம்ம கரெக்டா மல்டிப்ளை பண்ண தெரிஞ்சா போதும், வேற எதுவுமே தேவையில்லை, அதுவே தானா ஆன்சர் வந்துடும். இன்னொன்னு, 10th புக்கில், 10வது புக்கில் மூணாவது சாப்டர், அதில் 3.2 எக்ஸசைஸ்க்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 3.10, 3.11, 3.12 மூணு எக்ஸாம்பிள் சம் இருக்கும். அதில் 3.10 தான் இந்த சம்மு. இன்னொரு சம் 3.11 இருக்கு, அதுவும் இதே மாதிரி சம்மு, அதுவும் எக்ஸாம்பிள் அடிக்கடி கேட்குறாங்க. இந்த ரெண்டு கொஸ்டினும் மாற்றி மாற்றி கேட்டுகிட்டே இருக்காங்க, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. 3.12 அது பேசிக்கான சின்ன சின்ன சம் இருக்கும், ஆனால் அதுலயும் கேட்பாங்க. இந்த மூணு எக்ஸாம்பிள் சம் தெளிவாக பார்த்துக்கோ. இந்த டைப்ல இந்த ரெண்டு சம்மும் அந்த எக்ஸாம்பிள் சம் திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்காங்க, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க 10th புக்ல இருந்து. ஓகேவா? ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு கொஸ்டின் தான். ரைட்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு 6 கொஸ்டின்ஸ் ரிமைனிங் இருக்கு. ஓகேவா? அதான் டோட்டலாக அந்த டாபிக் முடிய, அதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.